Hi friends, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல coconut பயன்படுத்தி செய்யக்கூடிய coconut biscuit recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு coconut biscuit முக்கால் மூடி தேங்காயில தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போறேன். என்கிட்ட வந்து தேங்காய் துருவி இல்லாததுனால மிக்சர் ஜாரில் தான் கிரைண்ட் பண்ணி எடுக்க போறேன். கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு லேசா வந்து வறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த coconut biscuit வந்து நம்ம செய்ய போறோம். நான் உங்களுக்கு கிரைண்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முக்கால் மூடி தேங்காயை கீறி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சுத்தமாக வந்து கழுவிடலாம். கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீறி வச்சிருந்தோம்ல தேங்காய், அதை வந்து இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கிரைண்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிரைண்ட் பண்ண தேங்காயை வந்து கடாயில் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை ஒரு 4 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கிளறி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தேங்காயில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் அப்போ தான் வந்து நீங்கி இந்த தேங்காய் வந்து நமக்கு பொல பொலன்னு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குக்கீஸ் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஈஸியாக நம்ம வழக்கம் போல் கடாயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கால் மூடி தேங்காயை வந்து நான் கிரைண்ட் பண்ணி அதை வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு எக் ஒயிட் ஃப்ரெண்ட்ஸ், அது கூட முக்கால் கப் அளவு சர்க்கரை. நமக்கு வந்து தேவை எக் ஒயிட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், மஞ்சள் கருவை வந்து நான் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இது நமக்கு தேவையில்லை. இப்போ இது கூட வந்து கலருக்காக கலர் பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பொருள் தான் coconut biscuit செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா மிக்சரையும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு க்ளீனான பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல வந்து நம்ம எக் ஒயிட் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறோம். எக் ஒயிட் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பீட் பண்ணணும்லாம் தேவையில்லை. இது கூடயே வந்து இங்கே பாருங்களேன், சர்க்கரையை வந்து சேர்த்தாச்சு. சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காயை சேர்த்ததுக்கு அப்புறமா இதோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
சர்க்கரை, முட்டையோட வெள்ளைக்கரு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இதோ இந்த மாதிரி. இப்போ கலருக்காக கொஞ்சமாக வந்து கலர் பவுடர் வந்து ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எக் ஒயிட் மட்டும் சேர்த்துருக்கிறதுனால இதில் அந்த அளவுக்கு வந்து ஸ்மெல் வந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எசன்ஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலந்து வச்சோம் இல்லையா வறுத்த தேங்காய், சர்க்கரை, அது கூட வெள்ளைக்கரு, இதோட கலவையை திரும்பவும் வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து கடாயில் வச்சு வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா திரும்பவும் நம்ம வறுக்கும் போது சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் மெல்ட் ஆகி ஒரு கெட்டியான பதம் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இண்டக்ஷனை வந்து ஆன் பண்ணிட்டேன். இது ஏற்கனவே வந்து தேங்காய் வறுத்த கடாயினால நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இண்டக்ஷனை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து 1000ல் வச்சுக்கிறேன். ஏன்னா சர்க்கரை வந்து நல்லாவே மெல்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதே கன்சிஸ்டன்சியில் கொண்டு போய் அப்படியே வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து குக்கீஸாகவே வந்து கிடைக்காது நமக்கு. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது. நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நமக்கு குக்கீஸ் செய்கிறதுக்கு ஏற்ற ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே ஆற விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கீஸ் வந்து பேக் பண்ணுறதுக்காக நான் கண்டெய்னர் வந்து வச்சுட்டேன். இப்போ இது ஹீட் ஆகிட்டு இருக்கு. 10 நிமிஷம் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கீஸ் வந்து பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு மூடி வந்து எடுத்திருக்கேன். மூடியில் ஆயில் விட்டாச்சு. ஆயிலை நல்லா எல்லா இடங்களையும் படுறது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம்.
இப்போ ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இது மேலே வந்து மைதா வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மைதா வந்து சேர்க்கும் போது அடிப்பகுதி வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மைதாவும் வந்து நான் எல்லா இடங்களையும் படுறது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த பிளேட்டை வந்து உள்ளே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10 நிமிஷம் இது வந்து ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இண்டக்ஷனை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்சரை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்க்கரையெல்லாம் இருக்கிறதுனால கையிலலாம் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷேப்பில் நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை உள்ளே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். coconut குக்கீஸை வந்து நான் நீட்டாக வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து நான் 5 குக்கீஸ் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 20 நிமிஷத்துக்காவது நல்லா பேக்காகி வரணும். இண்டக்ஷனையும் பாருங்களேன், லோ ஃப்ளேமில் தான் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டு நல்லா பேக்காக விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பேக் ஆகிறதுக்கு கரெக்டாக வந்து 30 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இது எப்படி வந்திருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லாவே பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட coconut cookie சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கட்டாயம் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.